ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று செப்டம்பர் 6 சனிக்கிழமை. எப்போது விடியல் என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். ஒரு குரு உபதேசித்து கொண்டிருக்கும் போதே திடீரென்று சீடர்களை பார்த்து ஒரு கேள்வியை கேட்டார். இரவு வருகிறது, அது சிறிது நேரம் நீடிக்கிறது, பிறகு இரவு மறைந்து ஒரு கணத்தில் விடிந்து விடுகிறது. காலை பொழுது விடிந்து விட்டதை ஒரு நொடியில் எவ்வாறு அறிந்து கொள்வது? இதுதான் குருவின் கேள்வி. உடனே ஒரு சீடன் எழுந்து, தொலைவில் ஒரு மிருகம் நிற்கும்போது அது குதிரையா கழுதையா என்று சரியாக அடையாளம் காண முடிந்தால் வெளிச்சம் வந்துவிட்டது என்று புரிந்து கொள்ளலாம் என்று கூறினான். இது சரியான பதில் அல்ல என்று குரு மறுத்துவிட்டார். இரண்டாவது ஒரு சீடன் எழுந்து, தூரத்தில் இருக்கின்ற ஒரு மரம் ஆலமரமா அல்லது அரச மரமா என்று ஒருவனால் வேறுபடுத்தி கூற முடியும் என்றால் அப்போது வெளிச்சம் வந்துவிட்டது என்று புரிந்து கொள்ளலாம் என்று சீடன் கூறினான். இதுவும் சரியான பதில் இல்லை என்று கூறினார் குரு. சீடர்கள் எல்லோரும் பதில் தெரியாமல் விழித்து தாங்களே கூறும்படி குருவிடம் வேண்டினர். குரு கூறினார், முன்பின் அறியாத ஒரு புது மனிதனைக் கண்டாலும் இவன் என் சகோதரன் என்றும், அதுபோல ஒரு பெண்ணைக் கண்டாலும் இவள் என் சகோதரி என்றும் எப்போது அறிந்து கொள்கிறோமோ அப்போதுதான் வெளிச்சம் வந்துவிட்டது என்று பொருள். புற வெளிச்சத்தை ஒவ்வொருவரும் ஒரு கண்ணோட்டத்தில் புரிந்து கொள்ளலாம். ஆனால் புற வெளிச்சம் உண்மையான வெளிச்சம் அல்ல, அக வெளிச்சமே உண்மையான வெளிச்சம். அதுவே ஒருவனுக்கான விடியல் எனப்படும். விழிப்புணர்வு என்றும் அதை அழைப்பார்கள். விழிப்புணர்வு பெற்றவன் பேதங்களற்ற ஆத்ம நிலையில் நிற்பவன். அவன் எல்லா பேதங்களையும் கடந்து உயிர்கள் எல்லாவற்றிலும் இறைவன் ஒருவனே ஆத்மஸ்வரூபமாக பிரகாசிக்கின்றான் என்று உணர்ந்தவன். வடலூரில் வாழ்ந்த ராமலிங்க அடிகளார் என்ற வள்ளல் பெருமான் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடிய பேரன்பாளர். அவர் அருளிய திருவருட்பாவின் பாடல் இதோ. எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி உள்ளே ஒத்துரிமையுடையவராய் ஓக்கின்றார் யாவர் அவர் உளம்தான் சித்த சுத்த சித்துருவாய் எம்பெருமான் நடம்புரியும் இடமென நான் தேர்ந்தேன். அந்த வித்தகர்தம் அடிக்கேவல் புரிந்திட என் சிந்தை மிக விழைந்ததாலோ. எள்ளளவும் வேற்றுமை பாராட்டாது சக உயிர்களை தன் உயிர் போல் பாவித்து உள்ளத்தின் உள்ளே சம உரிமை உடையவராய் மகிழ்ந்தவர் யாரோ அவர் உள்ளம்தான் ஞான வடிவான நடராஜன் நடம்புரியும் சிற்றம்பலன் என நான் தேர்ந்து அந்த அடியாருக்கு குற்றேவல் புரிந்திட என்னுடைய சிந்தை மிகவும் முற்படுகின்றது.
ஆண்டவனை அடைய பெரும் தடைக்கல்லாய் இருப்பது ஒருவனுடைய அறிவாகும். மணிவாசகப் பெருமான் திருவாசகத்தில் ஆண்டவனை அடைய தடைக்கல்லாய் இருப்பவைகள் எவை எவை என்று ஒரு பட்டியலிடுகிறார். அந்த பட்டியலில் பிரதான தடையாக பெருமான் கூறுவது கல்வி எனும் பல்கலை பிழைத்தும் என்று கல்வியால் வரும் அறிவு பெரும் தடையாக உள்ளது என்று கூறுகிறார். மனிதனுக்குள்ள பகுத்தறிவு எனும் ஆறாம் அறிவு பிற உயிர்களிலிருந்து அவனை வேறுபடுத்துகிறது. அவ்வாறு வேறுபடுத்தி சக உயிர்களை விட தான் ஏதோ ஒரு விதத்தில் உயர்ந்தவன் என்ற அகந்தை உணர்வை அவனுக்கு ஊட்டுகிறது. அந்த அகங்காரம் அழியும் வரை அவனால் கடவுள் காட்சியை காண முடியாது. இறைவனை பொறுத்தவரை எல்லா உயிர்களிலும் பேதமில்லாமல் ஆத்மஸ்வரூபமாக பிரகாசிப்பவன். மனிதன் இறைவனை தன் உள்ளத்தில் தரிசிக்க வேண்டுமெனில் அவன் அறிவில் பேதத்தை உண்டாக்கும் பகுத்தறிவை இறைவனுடைய திருவடிகளில் சமர்ப்பித்து சரணாகதி அடைந்தால் உள்ளத்தில் இறைவன் உள்ளவாறு காட்சி கொடுப்பான். ஒரு சின்ன கதைப்பு. மரணப்படுக்கையில் இருந்த குருவிடம் சீடன் ஒருவன் உபதேசம் செய்யும்படி வேண்டினான். குரு ஒன்றும் பேசாமல் தன் வாயை அகல திறந்து காட்டி என்ன தெரிகிறது என்று கேட்டார். சீடன் நாக்கு தெரிகிறது சுவாமி என்று பதில் சொன்னான். நீ விடியலை கண்டு கொண்டு விட்டாய் என்று குரு சந்தோஷமாக சொன்னார். இடையில் வந்த பல் இடையிலேயே விழுந்து விட்டது, பிறப்பில் வந்த நாக்கு இருக்கிறது, நீ இந்த உண்மையை புரிந்து கொண்டாய் என்றார். சூது செய்தென்னை சோதியாது இனி உன் ஜோதி ஒரு காட்டு அருணாச்சலா. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.